அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. மன்னர் மஹமூத் கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி. கஸ்னி முகமது இஸ்லாமிய வரலாற்றில் மன்னர் மஹமூத் கஸ்னவி ரஹ்மத்துல்லாஹி ஒரு பிரபல்யமான அரசராவார். இவர்கள் ஹிஜ்ரி 357ஆம் ஆண்டு சபக்தகீன் என்பவருக்கு மகனாக பிறந்தார்கள். உயர்கல்வி கற்றுத் தேறினார்கள். இவரின் தந்தை இறந்த பிறகு ஆட்சி பொறுப்பேற்றார்கள். இவர் தனது ஆட்சி காலத்தில் அநேக பகுதிகளை வெற்றி கொண்டார். அநீதம், அட்டூழியங்களை வேறறுத்து நீதி அமைதியை நிலவ செய்தார். முஸ்லீம்களையும் முஸ்லீம் அல்லாதோரையும் நீதியுடன் நடந்து கொண்டார்கள். குடிமக்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றினார்கள். மாற்றாரின் மத சடங்குகள், அவர்களின் வழிபாட்டு ஸ்தலங்களை மதித்தார்கள். அவர்களுக்கான கடமைகளையும் உரிமைகளையும் முறையாக தருவதுடன் அதிகப்படியான வெகுமதிகளையும் அவர்களுக்கு வழங்கினார்கள். நாட்டில் ஏற்படும் குழப்பங்களையும் அனாச்சாரங்களையும் துணிச்சலுடன் கலந்துவிட்டார்கள். கல்வியில் சிறந்து விளங்கினார்கள். மற்ற கல்வியாளர்களை சாதனையாளர்களையும் பெரிதும் மதித்தார்கள். குறிப்பாக கஸ்னவியில் மிகப்பெரிய மதரசா நிறுவினார்கள். அதற்கான செலவுக்காக ஒரு பெரும் நிதியை ஒதுக்கினார்கள். இவரின் ஆட்சியில் சாதனையாளர்களின் பட்டியல்கள் நீண்டு கொண்டே போனது. ஆசிய கண்டத்தில் இவ்வளவு புகழுக்குரிய அரசர் வேறு எவரும் இல்லை. 35 ஆண்டுகள் சிம்மாசனத்தை அலங்கரித்த இந்த நீதியாளர், ஏழைகளின் பங்காளர், இறைவனின் நேசர், அறிஞர்களின் துணைவர், சமூக வழிகாட்டி ஹிஜ்ரி 421ஆம் ஆண்டு வஃபாத்தானார்கள். இவர்களின் சாதனைகள் கியாமத்து வரை வரலாற்று ஏடுகளில் சிறந்து விளங்கும். அதாவது ஒரு மன்னர் மஹமூது கஸ்னவி வரலாற்றை இன்னொரு கசனவி வராங்கன்னா தெரியல. ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு கசனவி இதே போல் இங்கே படையெடுத்து வந்தாங்க. அவங்க ஒரு பெரிய மாவீரர் அரசர். அப்படி இங்கே படையெடுத்து வரும்போது இங்கே ஒரு அரசர், இங்கே ஒரு நாட்டு ராஜா ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி சிம்மாசனத்தில் உட்காந்துட்டாங்க. அந்த ராஜாவை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. இப்போ அந்த ராஜாவுடைய தாயார் யார், இங்கே பிடிக்கப்பட்ட அந்த ராஜா வந்து கேட்குறாங்க, தாயார் இப்படி வந்து பிடிச்சிக்கிட்டீங்களே, கொஞ்சம் இறக்கம் காட்டி என் மகனை மன்னிச்சு என்ன, ஏன்னா முன்னாடியே அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் கட்டுப்பட்டு மட்டும் இரு, நான் உங்களை விட்டுறேன்னு தான் கேட்பாங்க. இவர் தான் வீம்புக்கு போர் போவார், தோத்துருவார் இங்கே இந்தியா ராஜா.
மன்னிச்சிட கேட்கும்போது சொல்லுவாங்க, நான் மன்னிச்சிடுறேம்மா, விடுதலை செஞ்சிடறேன், உங்கள் மகனுக்கு மீண்டும் இந்த பொறுப்பையும் கொடுக்குறேன், அவர் விரும்பினாருன்னா என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் மற்ற மற்ற பகுதியில் இருக்குது, எல்லாத்தையும் கூட கொடுக்குறேன். ஆனால் எனக்கு தெரியும் உங்களுக்கு ஒரு வேதம் இருக்குது, இறை வேதம் உங்கள்கிட்ட இருக்குது, வான் வேதம். அதில் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வருகையை குறித்து முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கு. அந்த ஏடு புத்தகம் உங்கள்கிட்ட இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அதில் எடுத்துகிட்டு வந்து அந்த புக்கை கூட எனக்கு தர வேணாம், நீங்கள் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டுங்க, முகமது நபி வருவாங்கன்னு அந்த வாசகத்தை மட்டும் எனக்கு முன்னாடி நீங்கள் வந்து படித்து காட்டுங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க தாயார், ஆமாம் இருக்குது, நபி வருவாங்கன்னு இது பதிவு எங்கள்கிட்ட இருக்குது, எங்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்கள் இருக்குது, அந்த அம்மா எடுத்து வந்து காட்டுவாங்க. உடனே அவங்கள மன்னித்து அந்த கைது செய்யப்பட்ட அந்த ராஜாவுக்கு அந்த ஆட்சியும் கொடுத்து அவர் இன்னும் நண்பனாக்கி சிறப்பாக்கி பக்கத்தில் சில பகுதிகளை அவங்களுக்கு பொறுப்பு கொடுப்பாங்க. அவ்வளோ பெரிய வீரர். ஒரே ஒரு விஷயந்தான், நபி மேலே உள்ள முகபத். அப்போ இறைநேசர் இல்லாமல் அப்படியெல்லாம் ஆக முடியாது. அவங்க நபி மேலே உள்ள முகபத்தை அதை பார்த்தவனே அழுவாங்க. இப்படி எல்லாத்துலேயும் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட நபி தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இவங்க பின்னாடி வந்த அந்த அந்த உள்ள முக்கியமாஸ்தர்லாம் மறைச்சிட்டாங்க அந்த விஷயத்த. அவ்வளோ பெரிய இறைநேசர். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம், ஹுதைஃபாவுக்கு குளிரை போக்குதல். ஹஜரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், அகல் போரின் போது கடும் குளிர் காற்று வீசி கொண்டிருந்தது. அந்நிலையில் நப்சாஸ்லாம் அவர்கள் தனது சஹாபாக்களை பார்த்து, பகைவர்களின் நிலையை அறிந்து வருபவர் யாராவது இருக்கிறீர்களா என்றார்கள். கடும் குளிரின் காரணமாக ஒருவரும் எழவில்லை. 3 முறை இவ்வாறு கூறியும் யாரும் எழவில்லை. கடைசியாக எனது பெயரை குறிப்பிட்டு நீர் சென்று வாரும் என நபி அவர்கள் பணித்தார்கள். தட்ட முடியாதவனாக நான் எழுந்து நடந்து சென்று பகைவர்களின் படைக்குள் நுழைந்து அவர்களின் ஏற்பாடுகளை கண்டறிந்து திரும்பியும் வந்துவிட்டேன். ஆனால் எனக்கு குளிர் ஏற்படவே இல்லை, மாறாக இதமான வெப்பத்தை நான் உணர்ந்தேன் என ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, தாடி வைத்தல். மீசையை வெட்டுங்கள், தாடி வளருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குறிப்பு, தாடி வைப்பது இஸ்லாமிய ஷரியத்தில் வாஜிபாகும். பாருங்க, தாடி வைப்பது வாஜிப். மேலும் இஸ்லாமிய அடையாள சின்னங்களில் ஒன்றாகும். அதனால் இஸ்லாத்தில் அனைவரும் தாடி வைப்பது அவசியமாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, ஹஜ்ஜின் போது ஓதும் துஆ. ஹஜ்ஜின் போது இந்த துஆவை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன் லக வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக வ அரினா மனாசிக்கனா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். எங்கள் இறைவா, எங்களை உனக்கு வழிபடுகிற முஸ்லிமான நபர்களாக நீ ஆக்கி வைப்பாயாக. எங்கள் சந்ததியிலிருந்தும் உனக்கு வழிபடுகின்ற ஒரு சமுதாயத்தை ஆக்கி வைப்பாயாக. இன்னும் எங்களுக்கு எங்களின் ஹஜ்ஜுடைய செயல்முறைகளை அறிவித்து தருவாயாக. நீ எங்களை மன்னித்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பாவ மன்னிப்பு கோருதலை ஏற்று கொள்கிறவன், மிக கிருபையுடையோன். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, வீட்டில் நஃபில் தொழுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், நீங்கள் உங்களின் ஃபர்லு தொழுகையை பள்ளிவாசலை தொழுத பின்பு உங்கள் தொழுகையின் சில பகுதிகளை வீட்டிற்காகவும் விட்டு வைக்கவும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா அடியானின் நஃபில் தொழுகையின் காரணமாக அவரது வீட்டில் சுபிட்சத்தை பரக்கத்தை ஏற்படுத்துகிறான் என ஜாபிர் அலி அல்லாஹ் அவர்கள் அறிவித்ததாக முஸ்லீம் சஹீஹ் ஹிதத்திலே பதிவு செய்யப்படுகிறது. இப்போ வீட்டில் நஃபில் தொழுவது ஒரு பரக்கத். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்க மாட்டான். அதை தவிர உள்ள பாவத்தை தான் நாடியவருக்கு மன்னிப்பான். எவர் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாரோ அவர் மிகப்பெரிய பாவத்தை திட்டமாக செய்துவிட்டார் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக பொருட்கள் யாவும் அழிபவை. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், உங்களிடம் உலகில் உள்ள அனைத்தும் அழிந்துவிடும், அல்லாஹ்விடம் உள்ளதுதான் நிலைத்திருக்கும் என சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். உங்களிடம் உள்ள உலக அனைத்தும் அழிந்துவிடும், அல்லாஹ்விடம் உள்ளதுதான் நிலைத்திருக்கும் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரகின் ஆழம். நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியதாவது, நரகின் விளிம்பிலிருந்து ஒரு கல் எறியப்பட்டது. 70 ஆண்டுகளாகியும் அது தரையை எட்ட தொடவில்லை, போய்கொண்டேதான் இருந்தது என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியதாக உத்பா பின் உஸ்வான் அலி அல்லா அறிவிக்கின்றார்கள். முஸ்லீம் ஹதீஸில் பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். தொழு நோய்க்கு வைத்தியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 7 நாட்களுக்கு நாளொன்றுக்கு 7 தடவை மதினாவில் உள்ள அஜ்வா என்னும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டால் தொழு நோய் குணமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கன்சுலுமாவில பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், உங்களில் ஒருவர் வீட்டில் நுழைய 3 முறை அனுமதி கேட்டும் மறுக்கப்பட்டால் அல்லது எவ்வித பதிலும் கூறாவிட்டால் அவர் திரும்பி வந்துவிட வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதை யார் வீட்டுக்கு போகிறோம், 3 முறை அனுமதி கேட்கணும். வெளியே அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி, வரலாங்களா ஜி, பதிலே வரலன்னா அங்கேருந்து கிளம்பிடுங்க. இந்த ஹதீஸ் அபு மூசா அலி அல்லாஹ் அவர்கள் அறிக்கின்றார்கள். அபுதாவுதிலே பதிவு செய்யப்படுகிறது. வல்லல்லாஹ் இந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருக்கக்கூடிய, மேலும் அங்கிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பற்றி படிப்போம். அதுக்கப்புறம் அப்துல் காதிர் ஜைலானி ரஹ்மத்துல்லாஹி பற்றி படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.